முகிலை மூவ மூ உலகும் கடந்த பால் முதலாய் நின்ற அளப்பரிய ஆரமுதை, அளப்பரிய ஆரமுதை அரங்கம் மேய அந்தணனை அந்தணர்தம் சிந்தையானை, அந்தணனை அந்தணர்தம் சிந்தையானை, விளக்கொளியை மரகதத்தை திருத்தண்காவில், விளக்கொளியை மரகதத்தை திருத்தண்காவில் வெஃகாவில் திருமாலை பாடக் கேட்டு வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருகவென்று மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளே. மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளே. அற்புதமான இந்த மாலை வேளையிலே எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே நம்முடைய குறுங்குடி ஜீயர் திருக்குறுங்குடி ஜீயருடைய மங்களாசாசனத்தோடு இன்று திருவாய்மொழி இசைப்பாடலாக வெளிப்பட இருக்கிறது. அதற்கு முன்னுரையாக நம்முடைய டிடி வரதராஜன் அவர்கள் சில வார்த்தைகள் சொல்லுவார்கள் முன்னுரையாக.
ஸ்ரீநிதிம் நிதிமபாரமர்த்தினாம் அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் சர்வபூத சுஹృதம் தயாநிதிம் தேவராஜமதிராஜமாஸ்ரயே. நீலமேகநிபமஞ்சனபுஞ்ச ஷியாமகுந்தளமனந்தசயந்த்வாம் அப்ஜபாணிபதமம்புஜநேத்திரம் நேத்ரசாத் குருகரீச சதா மே. அயே தயாளோ வரதட்சமானிதே விசேஷதோ விஸ்வஜனீன விஸ்வத ஹிதஜ்ஞ சர்வஜ்ஞ சமக்ரசக்திக பிரசக்ய மாம் பிராப யதாஸ்யமேவ தே. ஆழ்வார்கள் வாழி, அருளிச் செயல் வாழி, தாழ்வாது மில்குரவர் தாம் வாழி, ஏழ்பாறுமுய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி, செய்யமறை தன்னுடனே சேர்ந்து.
இன்றைய தினம் ரொம்ப விசேஷமான ஒரு தினமாக அமைந்திருக்கிறது. உண்டோ வைகாசி விசாகத்துக்கு ஒப்பொரு நாள்னு சுவாமி நம்மாழ்வாருடைய அவதார உற்சவத்திலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம கிடச்சிருக்கு. பரம தயாளுவாக இங்கே எழுந்தருளிருக்கும் நம்முடைய திருக்குறுங்குடி ஜீயர் சுவாமி அவர்களுடைய ஒரு கிருபா கடாட்சத்தினாலே இந்த இது அமைந்திருக்கிறது, பாக்கியமாக அமைந்திருக்கிறது. உண்டோ வைகாசி விசாகத்துக்கு ஒப்பொரு நாள், உண்டோ சடகோபர் கொப்பொருவர் என்று சொல்கிற மாதிரியே, அதே மாதிரியாக ஆண்டாளுக்கு சொல்லும்போது இன்னோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்னோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள், குன்னாத வாழ்வான வைகுந்தவான் போகன் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய் என்று சொல்கிறா போரே. எந்த ஒரு நாளாக இருந்தாலும் அந்த நாள் திருவாடிப்பூர நாளாகவே அமைகிறது என்ற மாதிரியாக உபதேசத்தினாலே சுவாமி மணவாள மாமுனிகள் சாதித்திருக்கார். அந்த மாதிரியாக இந்த இன்றைய நிகழ்ச்சி என்னன்னா ரொம்ப விசேஷமான ஒரு பரமபோக்கியமான ஒரு இது. திருவாய்மொழியை அனுபவித்து எழுதியிருக்கார் நம்மாழ்வார், அருளி செய்திருக்கிறார். 1000 பாசுரங்கள். வேதம் தமிழ் செய்த மாறன்னு சொல்கிறோம். இந்த வேதமே அப்படியே சாரா பிழிஞ்சு கொடுத்துருக்கார். அதில் கீதையில் அந்த சாரமாக சொல்கிறார், வேதத்தின் சாரம்தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி பகவத்கீதையில் சொல்கிற மாதிரியாக இந்த திருவாய்மொழி ஏற்பட்டிருக்கு. அந்த திருவாய்மொழிகள் எல்லா இடத்துலையும் ஆயின்றிருக்கு, எல்லா கோவில்களையும் எல்லா இதுலேயும் மடங்கள்லையும் எல்லாருடைய கிரகங்களிலையும் அந்த மாதிரி விசேஷமாக சேவிச்சுருக்கோம். அந்த ஒரு திருவாய்மொழியை அப்படியே எல்லாருக்கும் பாகவதர்களுக்கும் புரிய வேண்டும், எளிமையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நம்முடைய மதுராந்தகத்தை பூர்வீகமாக கொண்ட நம்முடைய ரகுவீர பட்டாச்சாரிய சுவாமி ஒரு அரும்பெரும் சாதனையை நிகழ்த்தியுள்ளார். இதுக்கு முன்னே கொஞ்சம் காலத்துக்கு முன்னே, ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னால் நம்முடைய பெரியாழ்வார் அருளி செய்த பெரியாழ்வார் திருமொழி அத்தனையுமே எல்லாருக்கும் பாகவதற்கும் எளிமையாக புரிய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தினாலே பரம கிருபையினாலே அம்மா பெரியாழ்வார் என்ற ஒரு புத்தகத்தை அவர் இங்கே வெளியிட்டார். அதை தொடர்ந்து இப்பொழுது நம்மாழ்வாருக்கும் அந்த பாசுரங்களை எல்லாம் எப்படி திருக்குறள் வந்து எளிமையாக எல்லாருக்கும் புரியுறதோ, சின்ன அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகுன்னு சின்னதாக சொல்கிற மாதிரியாக அப்படியே இருந்த அந்த மாதிரி இதையும் எளிமைப்படுத்தி எல்லாருக்கும் புரிகிற வண்ணம் பண்ணியிருக்கார். அந்த புஸ்தகத்தை சுவாமிக்கு என்னன்னாக்கா நம்ம ஜீயர் சுவாமி திருக்கரங்கள்னாலே அதை வெளியிடணும். அதுவும் இந்த உற்சவ காலத்தில் இங்கே வந்து ஆழ்வார் திருநகர்லேயே வந்து அந்த உற்சவ காலத்தில் பண்ணணும்னு இந்த சுவாமி என்ன நினைக்கிறாரோ மனசில் நினைக்கிறாரோ அது பெருமாள் நடத்தி வச்சுடுறார்.
எப்படி இவர்கிட்ட இந்த சுவாமிகிட்ட ஜீயர் சுவாமிகிட்ட ஸ்ரீமுகம் வாங்கணும் அப்படின்னு மனசில் நினச்சார். ஆயிடுத்து, காரியம் ஆயிடுத்து. அற்புதமாக சுவாமி மங்களாசாசனம் பண்ணி அனுப்பிச்சிருக்கார். அதை அடியனுக்கும் காமிச்சார். ரொம்ப விசேஷமாக இருந்ததுன்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரியாக இங்கே இந்த திருவாய்மொழி இந்த புஸ்தகத்தை, இன்னிசை புத்தகத்தை இந்த சுவாமி திருக்கரங்களால் இன்றைக்கி வெளியிடணும் அப்படின்னு நினச்சிருந்தார். அதை சுவாமி நிறைவேற்றி வச்சார். அவருக்கு எத்தனையோ பணிகள்லாம் இருக்கும் பொழுது இந்த உற்சவ காலத்தில் கேட்கவே வேண்டாம். அதையும் சொன்னார் சுவாமி, நாளைக்கு வந்தால் அது கூட முடியாது, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னார். இந்த பாக்கியம் இன்றைக்கி கிடச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கிடச்சதுனால இந்த புஸ்தகம் இன்றைக்கி சுவாமியினுடைய திருக்கரங்களாலே ரிலீஸ் பண்ணுறோம். முதல்ல சுவாமி அதை வெளியிடுறார்.
ஒரே ஒரு ஒன்று மட்டும் வாசிச்சுறேன். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவமுபாஸ்மகே. என்னே முதல் 10, திருவாய்மொழி 3. என்னே அவன் இனிமை எண்ணும் போதே இனிமை, என்னே அவன் எளிமை எண்ணும் போதே இனிமை, என்னே அவன் எளிமை எண்ணும் போதே இனிமை. விண்ணகத்தில் வலியவன் மண்ணகத்தில் எளியவன், விண்ணகத்தில் வலியவன் மண்ணகத்தில் எளியவன், கண்ணனாகி கட்டுண்டு கண்ண நீரில் கிடப்பவன், கண்ணனாகி கட்டுண்டு கண்ண நீரில் கழிப்பவன். என்னே அவன் எளிமை எண்ணும் போதே இனிமை. பிறப்பிலேதான் பிறக்கிறான், பிறப்பிலேதான் பிறக்கிறான், பெருகும் அவன் குணங்களே. அழித்திடுவான் வீட்டையே அகத்தும் புறத்தும் நாட்டமே. அமரனாய் அரவனாய் அனைத்துமாய் அமைபவன் அமைவுடை நாரணன். அறிவரோ அவன் மாயை எளியனா அரியனா எளிதல இறைநிலை, எளியனா அரியனா எளிதல இறைநிலை. கணக்கிலா பெயர்களே கணிப்பதற்கரியவன், கணக்கிலா பெயர்களே கணிப்பதற்கரியவன். அந்தமில் ஆதியன் எந்தையே ஈரிலன், ஈரிலன் எந்தையே ஈரிலன். சிந்தையால் தெளிமினே பந்தமே அருமினே. என்னே அவன் எளிமை எண்ணும் போதே இனிமை. உணர்வதற்கு அரியவன் உண்ணுவார்க்கு எளியவன், உணர்வதற்கு அரியவன் உள்ளுவார்க்கு எளியவன். அரியயன் அரணினும் அரியது அரியதாம் அறிவனே, அரியயன் அரணினும் அரியதாம் அறிவனே. மூவராம் முதல்வனாம் ஈரிலா பெரியனாம் காவலன் தன்னையே காமமற்றேற்றுவோம், காவலன் தன்னையே காமமற்றேற்றுவோம். ஆளும் நாளாகிலும் மாளும் நாளாகிலும், ஆளும் நாளாகிலும் மாளும் நாளாகிலும், மாலவன் பதமவர் சரணமே தீர்வதே. வலத்திலே விடையவன் தலத்திலே நான் முகன், வலத்திலே விடையவன் தலத்திலே நான் முகன் படைத்தனன் பாறையே பாடுவோம் சீரையே. மாபெரும் மாயனை மனமொழி மெய்யதால் தாவியே தழுவுவேன் ஆவியும் அவன் வசம், தாவியே தழுவுவேன் ஆவியும் அவன் வசம். கோபனில் குளிர் தமிழ் சடகோபனில் குளிர் தமிழ் குலவுமே பதிகமே ஆயுரத்துள் பத்துமே அறுக்குமே பிறவியே. சுவாமி ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு அது வெளியில.
ஆழ்வார்கள் வாழி அருளி ஏல் வாழி தாழ்வாது மெல்குறவர்தாம் வாழி ஏழ்வாறு மொய்யா அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. இன்றைய தினம் நம்ம ஆழ்வாருடைய அவதார உற்சவத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்நன்னாளில் சுவாமி ஸ்ரீமான் ஸ்ரீ ரகுநாத பட்டாச்சாரியார் ஆழ்வார் திருவாய்மொழி இசைப்பாடல்கள் என்ற நூலினை வெளியிட திருவுள்ளம் பற்றினார். அதை இங்கே கொண்டு வந்து நம்ம இந்த பூமியிலே வெளியிட வேண்டும் என்பது அவருடைய திருவுள்ளம். குரவை முதலாம் கண்ணன் கோலச் செயல்கள் இரவு பகல் என்னாமல் என்னும் பரவு மனம் பெற்றேன் என்னே கழித்து பேசும் பராங்குசந்தன் சொல்தேனில் நெஞ்சே துவள் என்று திருவாய்மொழி நூற்றந்தாதிலே மாமுனிகள் அற்புதமாக சாதிக்கிறார். அந்த பாசுரத்திலே என்ன வியாக்கியானம் அருளிய பெரியவர்கள் இந்த உலகத்திலே சூரியன் உதித்தால் என்ன, சந்திரன் உதித்தால் என்ன, உதிக்காமல் போனால் என்ன, ஆனால் எனக்கு மாறனுடைய கலை உணவாக பற்றவோம் என்று அவ்வளவு பெருமையாக இந்த விசேஷத்தை சொல்கிறது. வருஷத்திலே மூன்றாம் பிறை வடபிறை உயர்ந்து காணப்படும் சில மாதங்களிலே, சில மாடிலே தென்கோடு உயர்ந்து காணப்படும். ஆகவே இந்த நிலையிலே எங்கே உயர்ந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. மழையே இல்லாமல் இல்லாட்டாலும் மாறன்களையே உணவாக பெற்றோம்னு அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இது. வான்திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ன தமிழ் மறைகளாயிரமும் ஈன்ன முதல் தாய் சடகோபன் மெய்ம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுசன்னு சொல்லி இந்த சடகோபன் இந்த 1000 சாகைகளுக்கும் பாசுரமாக கொடுத்தாலும் வளர்த்த பெருமை ராமானுசரை சேரும்.
நம்ம அந்த அது வந்து சம்பிரதாயத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பெரியது. மாறன் உரை செய்த தமிழ் மறை வளர்த்தோன் வாழியேன்னு இன்றைக்கும் ராமானுஜருடைய வாழித்திருநாமத்தில் தினந்தோறும் சேவித்து கொண்டிருக்கோம். அவ்வளவு பெருவாய்ந்த இசை இருக்கு. திருவாய்மொழி 1000 பாசுரமும் சாமகானமாகிய இது இருந்த 1000மும் இதற்கு அத்தனை உபனிஷத்துக்களும் அடங்கின இது. இத்தனையும் நமக்கு படிக்கணும், கற்றுக்கொள்ளணும்னா கால அவகாசம் போகாது. அதற்காக நம்மாழ்வார் நமக்கு சுருக்கமாக சுருக்கி கொடுத்தது தான் இந்த 1000மும். இந்த 1000த்தையும் சுவாமி ரகுநவீர் பட்டாச்சார இசையின் வடிவிலே இதை அமைச்சு அத்தனை மக்களும் ஆடி ஆடி அகங்கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கிங்கிற மாதிரி அதை அனுபவித்து பெற வேணுன்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த புத்தகம் வெளியிடப்படுகிறது. இதை அனைவரும் வாங்கி பயன்பெற்று பயன்பெற வேணும். இதை படித்து இன்புறுவதே அவருக்கு நாம் செய்யும் பெரிய பாராட்டுகள், கைங்கரியம்னு சொல்ல இது பண்ணுறேன். அவர் சுவாமியை பற்றி அறியாதவர் இல்லை. இந்த நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறார். சின்ன சின்ன கிராமங்கள் தோறும் சமய தொண்டாற்றி வருகிறார். அது வெளி உலகளுக்கு அதிக பேருக்கு இந்த பிராந்தியங்களில் தெரியாது. சேலம் அந்த மாதிரி உள்ள வடக்கு உள்ள பிராந்தியங்களில் இருக்குது. அவர் ஒரு முன்னாள் ஆசிரியர் என்ற முறையில் இத்தனை வயசையும் பொருட்படுத்தாது கிராமந்தோறும் போய் பள்ளிக்கூடங்கள் திறந்து இன்றைக்கும் பல கேள்வி வினாக்கள் எடுத்து ராமாயணம், திருப்பாவை இதுகளிலிருந்தெல்லாம் எடுத்து குழந்தைகளுக்கு எளிமையான முறையில் அதை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு வினாவிடை நடத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு உறுதுணையாக பேரருளாளனாக வரதராஜன் சுவாமியும் இருந்து அதை நடக்கிறார். சுவாமிகள்லாம் பல்லாண்டு பல்லாண்டு எழுந்தருளி இருந்து இந்த இதை மேல்மேலும் பல நூல்கள் வெளியிட வேணும் என்று வாழ்த்தி மங்களாசாசனம் செய்து அமைகிறேன்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு.
பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பொறிவெண்ண ஆயிரம் பல்லாண்டு வடிவானின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்குமிழங்கும் அப்பாஞ்சஜன்யமும் பல்லாண்டு.
சுவாமிகிட்ட அந்த புஸ்தகத்தை அதில் வச்சு சுவாமிகிட்ட
வெளியில் சுவாமி.
இதை திறந்து வெளியிட்டு என்ன
யாரும் வாங்க.
யாராவது
சுவாமி ரெண்டு பேரும் வாங்க. வாங்க சுவாமி. ஆமா, முதல்ல ஷாலு எல்லாருக்கும் பரவாயில்ல, ஷாலு ஷாலு
அப்படியே கொடுக்கும்போது கொடுத்த உடனே சாப்பிடுவோம்.
ஷாலு இந்தாங்க. சால்வு சால்வு இந்தாங்க, சால்வை சால்வு. கண்ணன் சுவாமி. கண்ணன் சுவாமி. கண்ணன் சுவாமி.
ஆழ்வார குழந்தை மாதிரி பார்த்துக்கிறார்.
சுவாமி வாங்க. மணியா சுவாமி வாங்க.
ஆழ்வார குழந்தை மாதிரி பார்த்துக்கிறார்.
அவர் மணியம், அவர் மணியம் கோவில் மணியம்.
மெயினான
மணியம் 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 சுவாமி. அவருக்கு சால்வை இல்லைப்பா, சால்வை இல்லை. இல்லை இருக்கு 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 ஐயா, உண்மை இருக்கணும். இருக்கு.
காமிச்சேன்.
பேர் அரே சுவாமி சால்வை போடும். அவங்க சால்வை நிறைய இல்லை, முக்கு முக்க இருக்கு. சால்வை சால்வை பகவான்.
கொஞ்சமா சமைக்கணும்.
எங்க இருக்குன்னு தெரியல.
புக்கு
சுவாமி சுவாமிஜி சுவாமிஜி
நீங்க சாதாரண
இப்படியா இப்படி வாங்க.
பாலாஜி பாலாஜி இது வேண்டாம், இது வேண்டாம்.
இது வச்சுக்கோங்க.
பாலாஜி.
வரேன் வரேன் வரேன்.
நான்
சேஷாத்ரி வாங்க சுவாமி, சேஷாத்ரி.
அப்படியே
வாங்கியா?